என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் கர்மா பெரிதா கடவுள் பெரிதா? எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறோம். கடவுளை போய் தஞ்சம் அடைகிற போது நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிரும் அப்படின்னு தான் இறைவனை தேடுறோம். எல்லாவற்றுக்கும் பெரியவன் இறைவன் சொல்லுவோம் இல்லையா? இந்த இறைவன் தான் நம்மை தீர்மானிக்கிறார், நம் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை தருகிறார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் தானே, ஒன்றும் புதுசாக இல்லை இல்லை நிச்சயமாக. அப்போ அந்த இறைவன் தீர்மானிக்கிறார், இறைவன் தான் நமக்கு என்ன நடக்க போகிறங்கிறத சொல்கிறாரு. இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் காரண கிரகம் அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தீர்மானிக்கிறோம். கடவுள் தீர்மானிக்கிறாரா, கர்மா தீர்மானிக்கிறதா, கர்மா பெரியதா கடவுள் பெரியதா அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கிறோம். இன்னும் சில பேர் நிறைய பேசுகிறோம், நான் எல்லா கோவில்களுக்கும் போயிட்டேன், எல்லா பரிகாரங்களும் பண்ணிட்டேன், எனக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் போய் இந்த பரிகாரம் செய்த பிறகு எனக்கு நல்லது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் நமக்கு என்ன டவுட் வருது, நம்முடைய கர்மாவால் தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மை தானே? நம்முடைய கர்மா தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குது, இவ்வளோ சூழ்நிலையை நம்ம சந்திக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் கடவுள்கிட்ட போயிட்டோம்ல, அந்த கர்மாவுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கணும்ல, ஏன் கிடைக்கல அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு வருது. இந்த இடத்துல தான் கர்மாவா கடவுளா, கடவுளா கர்மாவா யோசிக்க சொல்லுதில்ல, எதை தீர்மானிப்பதுன்னு தெரியலை. சரி, கர்மா தான் பெரிது அப்படின்னா நாம் ஏன் கடவுள்கிட்ட போகணும்? சரி, கடவுள் தான் பெரிதுன்னா கர்மா நம்மளை என்ன பண்ண போகுது? இப்படி ஒவ்வொருத்தரையும் சிந்திக்க வைக்குது இந்த விஷயம். உண்மை இல்லையா? நிறைய ஜோதிடர்களை போய் பார்க்குறோம், குருமார்களை போய் பார்க்குறோம், ஆன்மீக தெய்வ ஸ்தலங்களுக்கு போகிறோம். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்தில் நிறைய பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னா, பிரம்மதேவருடைய பாதத்தில் கொண்டு போய் என் ஜாதகத்தை வச்சுட்டா ஜாதகத்தை மாற்றி விடுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்குது இல்லையா? கடவுளிடம் ஏன் நம்ம போகிறோம்?
கடவுள்கிட்ட போனோன்னா நம்ம மனசுக்கு சாந்தி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், நம்முடைய மனநிலை ஒருநிலைப்படும். நாம் என்ன கர்மாவை வாங்கி வந்திருந்தாலும் ஒரு தீர்வு கிடைக்குங்கிறதுக்காக தான் அவர்கிட்ட போகிறோம். தீர்மானமாக ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த 12 ராசி எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த கர்மாவை தீர்ப்பதற்கென்று சில வழிகள் இருக்குது. அந்த வழிகள் தான் தீர்த்திருக்குமே தவிர கர்மாவை நோக்கி நமது பயணம் போய்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் அப்படி இல்லைன்னா போரை தடுத்திருக்க முடியுமா ராமாயணத்தில்? முடியாதா? அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா ஒவ்வொருத்தட்டையும் கேட்குறார், உனக்கு போற வர முறையா, போற வர முறையா, போற வர முறையா? சாஸ்திரம் படித்த ஜகாதேவன்ட்ட கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, நான் சொன்னா நீ நிறுத்தவா போற? போரை நடத்துகிறவனே நீ தானே. அப்போ சாஸ்திரம் படித்த ஜகாதேவனுக்கு தெரியுது, ஜோதிடத்தில் வல்லவர், அவருக்கு தெரியுது இவன் போரை நடத்தியே தீருவான் கண்ணே, அதனால் நான் சொல்லி நிறுத்த போறியா கண்ணா, இது எதுக்கு கேட்குற இந்த கேள்வியை? இன்னைக்கு நம்ம அரசு ஒரு அறிக்கை வெளியிடுது, ஒரு ஒரு விஷயம், ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வருதுன்னா அதை மக்கள்கிட்ட கேட்பாங்க, குறைகள் கேட்பாங்க, நிறை கேட்பாங்க. ஒரு வரி ஏற்றுறாங்க, ஒரு மின்சார வரி ஏற்றுறாங்க, ஒரு சொத்து வரி ஏற்றுறாங்கன்னா மக்களுடைய இதை கேட்பாங்க. கேட்டதுக்கப்புறம் அதை அறிவிப்பாங்க. இது பொதுவாக அப்போ இருந்தே இருந்திருக்கு பாருங்க, ராமாயண காலத்திலேருந்தே அந்த விஷயங்கள் இருந்திருக்கு. இப்போது எது இருந்தாலும் எது நடக்கணுமோ அது நடந்து தீரும், அதை தடுக்க முடியாது இல்லையா? அப்போ நம்ம கடவுள்கிட்ட போனால் சரியாகிருமா அப்படின்னா, கடவுள் நினைத்தால் கர்மாவை மாற்ற முடியும்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? அப்படித்தானே இப்போது துரியோதனன் வந்து எதிரின்னு தெரிஞ்சும் சகாதேவன்ட்ட வந்து எனக்கு ஒரு போருக்கு நல்ல நாளை குறித்து விடுன்னு கேட்டார். இப்போ ஒரு நல்ல நாள், இந்த நாளில் நீ போர் புரிஞ்சின்னா வெற்றி அடைவான்னு குறிச்சு கொடுத்துட்டார். அதுதான் ஜோதிடருக்கு அழகு. ஜோதிடர் என்ன தெரியுமா, நல்லவன் கெட்டவன் எதிரி துரோகிலாம் இல்லை, தன்னை நம்பி வந்தால் கரெக்டாக அவங்களுக்கு கொடுக்கணும். அதைத்தான் தன் கடமையை செய்தார் சகாதேவன். இதை கேட்டபோது அவர் சொன்னார், நான் ஜோதிடர், அவ்வளவுதான், எனக்கு எதிரியெல்லாம் கிடையாது, யாரு கேட்டாலும் குறிச்சு கொடுப்பேன். இதை மாற்றும் சக்தியை யார் செய்தா அப்படின்னா கண்ணன் தான் செஞ்சார். அந்த அமாவாசையை 2 அமாவாசையாக மாற்றினார் இல்லையா? இதை செய்வதுதான் கடவுள். ஒரு கர்மாவை எடுக்க முடியாது, துடைக்க முடியாது, மாற்ற முடியாது, நடந்தே தீரும். அந்த கர்மாவை குறைக்க முடியுமா? ஒரு நாள் அதை மாறி போனாலும் அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கண்ணன் இங்கே செஞ்சார். அப்போ அமாவாசையை முன்கூட்டியே செய்தார், அதற்கான ஏற்பாடுகளை செய்து நம்ப வைத்தார். இப்படி சில விஷயங்களுக்காகத்தான் கடவுள்கிட்ட போய் நம்ம நிற்கிறோம். கர்மாவை நீக்க முடியாது, கண்ணனே செய்த விஷயம்தான் அது. கடவுள் தானே கண்ணே, கர்மாவை நீக்கி இருக்கலாமே, அந்த போரை நிறுத்தி இருக்கலாமே, முடியல. அதற்காக அவர்களுக்கு வெற்றி வருவதை இவர்கள் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பாக மாற்ற முடிந்தது கடவுளால். அநியாயம் எங்கிருக்கிறதோ அந்த பக்கம் இறைவன் நிற்க மாட்டார், நியாயம் எங்கிருக்கிறதோ அந்த பக்கம் இறைவன் நிற்பார். இதுக்கு நான் இன்னொரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்கிறேனே. இப்போ ராமபிரான் அது மகாபாரதத்தில் நடந்த விஷயம், இது ராமாயணத்தில் நடந்த விஷயம். ராமபிரான் இலங்கைக்கு போருக்கு போகிறார், சீதையை பார்க்கணும், மீட்டிட்டு வரணும். அப்போ போக போகிற போது இந்த தண்ணியை கடந்து போகிறதுக்கு ஆஞ்சநேயர் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து பாலம் போடுறாங்க. அப்போ சனீஸ்வர பகவான் என்ன செய்கிறாரு? ஆஞ்சநேயர் பகவானே உங்களை பிடிக்கக்கூடிய ஏழரை சனி எனக்கு வந்துருச்சு, எனக்கு ஒரு இடத்த கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சனீஸ்வர பகவான் என்ன சொன்னார்? சரி, நீங்கள் காலில் உட்காந்தா என்னால் நடக்க முடியாது, கையில் உட்காந்தா ஒரு பொருளை தூக்க முடியாது. இவர் ஒரு திட்டத்தை தீட்டினார். அவர் கடவுள் அல்லவா, அவன் சிவனுடைய அம்சம் அல்லவா? அப்போ கடவுளால் அந்த திட்டத்தை, கர்மாவை குறைக்க முடியுமானா குறைக்க முடியுங்கிறத செஞ்சுட்டார். பார்த்தீங்களா? என்ன செஞ்சாருன்னா, பாலம் கட்டுறேன், அதனால மற்ற இடம்லாம் நான் வேலை பார்த்துட்ருக்கேன், என் தலை தான் சும்மா இருக்குது, தலை மேலே உட்காந்துக்கங்கன்னாரு. சனீஸ்வர பகவான் தலை மேலே போய் உட்கார்ந்தாரு. மிகப்பெரிய பாறைகளை தூக்கி தலை மீது வைத்தார். அதனுடைய கடுமை தாங்க முடியாமல் சனீஸ்வர பகவான் 7.5 நாளிகையில் நான் இறங்கிக் கொள்கிறேன், என்னை விட்டுருங்கன்னாரு. அந்த அந்த பரிகாரத்தை 7.5 ஆண்டுகள் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய அந்த அந்த விஷயத்தை 7.5 நாளிகையில் நான் குறைத்துக் கொள்கிறேன், என்னை விட்டு விடுங்கள்னார். ஏன்னா அவ்வளவு பெரிய கடுமையை குறைக்க முடியுமே தவிர இல்லாமல் ஆக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இதுவெல்லாம் ஒரு சான்றாகத்தான் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ சிவபெருமானை சனீஸ்வர பகவான் பிடிக்க போனார். அப்போ அவர் போய் ஒரு பாதாளத்தில் ஒளிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஒரு சாக்கடைக்குள்ளே, ஒரு பாதாளத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டார். எப்படி வந்து பிடிப்பாருன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு. அதன் பிறகு சனீஸ்வர பகவான் வந்துட்டார். அவர் திரும்பி சிவன் வந்து பார்த்தார். நீங்கள் யாரையோ பிடிக்கணும்னு பார்த்தீங்கள, சனி கிரகம், சிவன் கடவுள், உண்மை அப்படித்தானே? அப்போ அவர் என்ன சொன்னார்? நான் என்ன உங்களால் என்னை பிடிக்க முடியல, நான் போய் மறைஞ்சிக்கிட்டேன் பார்த்தியான்னு சிவபெருமான் சொன்னார். <laughs> அப்போது சொன்னார் சனீஸ்வர பகவான், கர்மக்காரகன் சனி, கர்மா என்பது அதுதான் உண்மை. சனீஸ்வர பகவான் சொல்றாரு, பகவானே நீங்கள் கடவுள், நான் கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய கிரகம், நான் உங்களை பிடித்ததால் தான் நீங்கள் வைகுண்டத்தில் இருக்கக்கூடியவங்க சாக்கடைக்கு கீழே போய் ஒரு பாதாளத்தில் ஒளிஞ்சிங்க. சனி பிடிக்கலைன்னா நீங்கள் ஏன் இந்த சாக்கடைக்குள்ள போகணும்? என்னுடைய பிடி உங்கள் மீது இருந்ததுன்னாரு. கர்மா கடவுளை கூட விட்டு வைப்பதில்லை. அப்ப கடவுள் பெரிதா கர்மா பெரிதா யோசிக்க தோணுதா இல்லையா? வாழ்க்கையில் நமக்கு ஒவ்வொரு கட்டங்கள்லையும் ஒவ்வொரு விஷயம் நடந்துக்கிட்டே தாங்க இருக்கு. நாம் என்ன செய்கிறோம்? கடவுள்கிட்ட போனால் இந்த கர்மா அப்படியே தீந்துரும், கஷ்டங்கள் தீந்துரும். நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் யாருக்கு கடவுள்கிட்ட போனால் கர்மா தீரும், யாருக்கு கடவுளை பார்த்தாலும் தீராது.
அப்ப தீர்க்க முடியாத கர்மாவும் இருக்கிறது, குறுகிய காலத்தில் தீர்ந்து போகக்கூடிய கர்மா இருக்கிறது. இல்லை முற்றிலுமாக நான் இந்த கர்மாவை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. விநாயகப் பெருமான்ட்ட மட்டும்தான் சனியோடைய வேலை செல்லாதும்பாங்க. சனிதான் கர்மா. அப்போ சனீஸ்வர பகவான் விநாயகரை போய் பிடிக்க போகும்போது இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எப்படி உங்களை நம்புறது? அப்போ இன்று போய் நாளை வா என்பதை என்னுடைய முதுகு பகுதியில் எழுதி வைத்துவிட்டு போ அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த சனீஸ்வர பகவான் போயிட்டு மறுநாள் வர்றாரு. விநாயகரிடம் கேட்கிறார், நான் என்ன சொன்னேன்? இன்று போய் நாளை வான்னு சொன்னேன். ஆமாம், அதனால தான் இன்றைக்கி வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. நீ என்ன எழுதி வைத்தாய் என்பதை என் முதுகை பார்த்து படி என்றார். அதில் இன்று போய் நாளை வா என்று எழுதியிருந்தது. அப்போ அதை சனீஸ்வர பகவான் வாசிக்கிறார். இன்று போய் நாளை வா, அப்புறம் என்ன நாளைக்கு வா அப்படிங்கிறார். ஏன் இத்தனை கடவுள்களையும் தொட முடிந்த சனீஸ்வர பகவானால் இந்த கணபதியை, இந்த பிள்ளையாரை தொட முடியவில்லை என்ற ஒரு கதை இருக்கிறது. எதற்காக விநாயகர் வழிபாடு செய்தால் சனியுடைய கடுமை குறையும் என்கிறோம் என்றால், இந்த மண்ணிலே பிரபஞ்சமாக இருப்பது விநாயகப் பெருமான். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய 5 பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த உலகம். இந்த ஐந்தும் இல்லாத இடத்தில் எதுவுமே வாழ முடியாது, எந்த உயிர் ஜீவனும். அத்தனை பிரபஞ்சமும் அந்த விநாயகப் பெருமானுடைய உடலில் இருக்கிறது. பிரபஞ்சத்தை எதுவும் தொட முடியாது அப்படிங்கிற ஒரு சான்று தான் விநாயகப் பெருமானை சனீஸ்வர பகவான் தொட முடியவில்லை என்பதற்கான நமக்கு கிடைத்த ஒரு கதையாக இருக்கலாம், இல்லையா? இப்படித்தான் நம்முடைய கதைகளும் கலாச்சாரங்களும் வந்திருக்கிறது. அப்போ இந்த கர்மா எப்படி வந்திருக்கிறதோ அதை குறைப்பதற்கு என்ன வழின்னு சொல்லி ஆஞ்சநேயரை தேடி ஓடுறோம், விநாயகரை தேடி ஓடுறோம், சிவபெருமானை தேடி ஓடுறோம், பெருமாளை தேடி ஓடுறோம். இப்போ ஓடக்கூடிய எல்லாருக்கும் அந்த கர்மா தீர்க்கப்படுகிறதா என்றால் உங்கள் கர்மா தீரும் தீராது என்பது உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயே இடம்பெற்றிருக்கிறது. அது எந்த இறைவனை போய் பார்த்தால் இது தீர்மானமாக தீரும் என்பதும் முடிவு செய்யப்படுகிறது. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் கர்மா பெரிதா கடவுள் பெரிதா என்ற கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு கடவுள் பெரிதாகி விடுவார், கடவுளை போய் பார்த்த பிறகு இந்த கர்மா தீர்ந்து விடுகிறது. சிலருக்கு கடவுளை பார்த்தாலும் கர்மா தீர்வதில்லை. இதுதான் உண்மை நண்பர்களே. வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பதிவுகளோடு மற்றும் ஒரு நாளை சந்திப்போம். கண்டிப்பாக பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.